அதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ரெண்டாம் கட்ட வீடு கட்டுறோம்.
ஆ, அந்த பெரிய வீடு நீங்களா?
அங்கே கிடக்கு.
யாழ்ப்பாணம் nallur இல் தான் நிற்கிறேன். இன்றைய தினம் வந்து இந்த இடத்துக்கு வந்த காரணம் வந்து கோழி ஒன்று ஒரு அதிசய முட்டை இட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்து தான் வந்திருக்கேன். உள்ளே போய் காட்டுறேன் என்ன மாதிரின்னு சொல்லி. இந்த வீட்டு தான் அந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லிச்சுன்னா மிக சிறிய முட்டை இட்டிருக்குன்னு சொல்லி சொல்லினா அந்த உண்மைத்தன்மையை பார்க்க தான் வந்திருக்கிறேன். இவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிற, வெளிநாட்டில இருந்து இப்படி ஒரு வீட்டை கட்டியிருக்கிறார். இப்போ இந்த இடத்துக்கு வந்து அவர் வந்து இருக்கிறார். தன் வீட்டை வந்து வந்திருக்கிறார். இந்த வீட்டை என் காட்டுறேன் உங்களை காட்டி போட்டு அந்த சிறிய மிக சிறிய முட்டை, நான் நினைக்கிறேன் அந்த உலகத்திலேயே அதுதான் வந்து கோழி இட்ட முட் மிக சிறிய முட்டையாக இருக்கும்னு சொல்லி எனக்கு போட்டோ அனுப்பியிருந்தாங்க. இப்போ நான் போய் நேரடியாக உங்களுக்கு காட்டுறேன். நானும் பார்த்த இடத்துல சரியான சின்ன முட்டையாக தான் இருந்தது. நிறைய மரங்கள் எல்லாம் வச்சு தான் வளர்த்துருக்கிறேன். இந்த காணியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வீட்டை காட்டுறேன். எந்த பக்கத்தில் கோழி கூடு இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். நானும் வந்திருக்கிறேன். அண்டோய், நிறைய மரங்கள் எல்லாம் வச்சு வளர்த்துருக்கேன். நான் நினைக்கிறேன் வீட்டின் முன் பக்கம் இதுவாகத்தான் இருக்கும். இன்னும் வேலை நடந்து கொண்டிருக்கு போட இங்கே வீட்டில். நல்ல ஒரு அழகான வீடு தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. லண்டன்ல இருந்து தான் இந்த இவர் வீட்டை கட்டுறாருன்னு சொல்லி ஏற்கனவே இங்கே வந்து போயிருக்கிறேன். வித்தியாசமான ஒரு ஸ்டைலான ஒரு வீடாக இருக்குது பாருங்க. முன்னுக்கு மரங்கள் எல்லாம் நாட்டி அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் வாகனங்கள் வந்து போகிறதுக்கு ஸ்டெப் எல்லாம் பதிச்சு முன்னுக்கு ஒரு ஜாம் மரம் நிற்கிது, பப்பாயா நிற்கிது. அங்கால ஒரு சின்ன ஒரு பழைய வீடு ஒன்று இருக்குது. அது ஒரு ஸ்டைலான மேல் மாடி வீடு மாதிரி இருக்குது. எல்லாம் பாருங்க. இங்கே வாழைத்தோட்டம், அப்பா வாழைத்தோட்டமாக வச்சிருக்குது. நல்லா தான் இருக்குது மரங்கள் எல்லாம். கோழி கூட்டத்தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்னு பாருங்க. நிறைய பேர்லாம் நிற்கணும் பாருங்க. அங்கால அண்ணோய் அண்ணோய், ஆ இங்கே நிற்கணும் மக்கள் பார்ப்போம். இங்கால எல்லாம் இங்கால இது நடந்து கொண்டிருக்கு, வேலையும் நடந்து கொண்டிருக்கு போல. அங்கே என்ன கோழி கூடு? ஆ அங்கால இருக்க பார்ப்போம். கொஞ்சம் இந்த வேலையும் செய்யணும் மக்கள். பார்ப்போம் கோழி கூட்டு போவோம். சுற்றி பாட்டி கொண்டிருக்கிறோம். சீமேந்தெல்லாம் குழாச்சி பார்ப்போம். கோழி கூட்டு பக்கம் போவோம். ஆனால் நீங்களே கோலடி சொன்னது அந்த அதிசய முட்டை விட்டதாண்டு. ஆ பாருங்க விட்டு இருக்குதான். நீங்கள் என்ன வேலை செய்ய நிற்கிறீங்களா?
நாங்கள் வேலை பண்ணிக்கிறோம்.
என்ன இங்கே கட்டுப்படுது?
இது நாங்கள் ஒரு வீடு ஒன்று கட்டுறோம்.
ஆ வீடு கட்டுறீங்களா?
முதல்ல ஒன்று நாங்கள் அங்கே கட்டினாங்க.
ஆ
அதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ரெண்டாம் கட்ட வீடு இஞ்சால கட்டுறோம்.
ஆ அந்த பெரிய வீடு நீங்களா காட்டுனா? பா காட்டி கொண்டு வந்துடுறேன் சார்.
நாங்கெல்லாம் கட்டி முடிச்சு எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு எல்லாம்.
ஆ ரைட் ரைட் ரைட். வேலை செய்ய நிற்கிறேன் பாப்போம். அதிசய முட்டை விட்டுருக்கேன்னு சொன்னேன். எங்கே அது? நிறைய கோழி வளர்க்குறீங்களே என்ன?
அதனால வெளில நிறைய கோழி வளர்க்கணும் நாங்கள்.
ஆ வட்டா வாட்டோட போகலாம் தானே?
அது பாட்டோட போகலாம்.
சரி கோழி கூட சரி வேறுங்க.
கோழி கூடுதானே.
நான் இந்த எந்த இந்த கோழிகளாகட்டது எந்த இதில் இது போட்டிருக்கு இந்த சின்ன
இந்த சிவப்பு கோழி, சிவப்பு கோழி சின்ன வெள்ளை முட்டை இட்டார்.
ஆ ஆ அங்கே முட்டையை காட்டுங்க.
சிவப்பு கோழி வெள்ளை முட்டை சின்ன முட்டை இட்டார். முட்டை அந்த பெட்டி கிடக்கு. அங்கே கிடக்கு, இங்கே இருக்கு. கன்னி, இதுதான் கன்னி முட்டைன்றது.
சத்தியம் சின்ன முட்டை. இப்படி முட்டை இருக்கிறதா கோழிகள் இல்லையே என்ன?
அது முதல் முட்டை சின்னனா தான் இடும்.
அதிசய முட்டை என்ன?
ஓ, அதிசய முட்டை சிவப்பு கோழி இட்டார்.
ம் உலகத்திலேயே தான் சிறிய முட்டை.
ஓ, அது நானும் பார்த்துட்டு நாங்கள் வளர்க்குற கோழி இந்த மாதிரி முட்டை விட்டு எப்படி அங்க பார்த்துட்டு இருக்கா?
உலகத்திலேயே கோழி இட்ட சிறிய. இல்லை இல்லை, முதல் தடவையாக பார்க்குறேன்.
ஆ, அப்ப இதான் எங்க முதல் தடவை.
ஓ, கோழி உலகத்திலே இட்ட சின்ன முட்டை இதுதானே என்ன?
ஓ, அதான் கன்னி முட்டையான்றது.
ஷு. ம்.
முதல் இடைக்குள்ள சின்ன
இது கிட்டத்தட்ட எனக்கு பார்க்க இது குயில் முட்டையை விட சின்ன என்ன? குயில் முட்டை.
குயில் முட்டையோட சின்ன குயில் முட்டை பெருசு பெருசு.
ஓ, குயில் முட்டை பெருசு. ம், பாருங்க.
இது கிட்டத்தட்ட நாங்கள் சொல்றது இந்த தார் கவுதாரி என்று சொல்லி காட்டுக்கோழி, அந்த முட்டையால் தான் இந்த முட்டை வந்து.
ம். ஆ, காட்டுக்கோழி இந்த இங்கே பாருங்க குயில் முட்டை. ஆ, இது நீங்கள் கோல் அடிச்சா நீங்களா? கோல் அடிச்சு
ஓ, நாங்களாம் சொன்னோம் எப்படி முட்டை விட்டுருக்கு வந்து பாருங்க.
யார் யூடியூப்பில் யூடியூப் செய்கிறான்னு சொல்லி அறிஞ்சா அப்புறம் போடு.
ஓ, நாங்கள் அறிஞ்சு நாங்கள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வந்து பார்த்து சொல்லி உப மண்டலம்
ஆ. ம், பாருங்க இந்த கோழியெல்லாம் இட்டிருக்கணும் என்ன?
இந்த கோழி அந்த கோழி எதுவும்.
பாருங்க, இப்போ தான் இட்டிருக்கிறேன். முதலாவது முட்டை. அப்போ இதுக்கு முதல்ல இருக்கிற இடம் இல்லை கோழி.
ஆ, இல்லை இல்லை, இதுதான் முதல் தடவை.
ஆ, முதல் தடவை இட்ட விட்டுருக்கு முட்டை. பாருங்க எவ்வளோ சின்னனா இருக்குன்னு. சோ, புறாக்களும் இப்படி இடுமா?
புறாக்களின் முட்டையும் இப்படி இருக்குது, ஆனால் அது வேறு கலராக இருக்கும்.
ஆ, இந்த வாழை தோட்டத்தை ஒருக்கா பார்க்கலாம் இருக்கா?
பாருங்க, பார்க்கலாம். நீங்கள் வந்த நீங்கள் பாருங்க, கிட்ட வந்த நீங்கள் எல்லாம் பார்க்கலாம்.
ஓ. ம்.
புளியெல்லாம் போட்டு கறிவாடை.
ஆ, வாழை குழியெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. ஒரு நல்ல ஒரு சுயதவை பொருளாதார முறையில் தான் இந்த இதுகளெல்லாம் செய்யணும் பாருங்க. இங்கே பாருங்க வாழை குழிகள் எல்லாம். என்ன வாழை அண்ணா? கப்பல்
ஆ, இல்லை, இது இதே இதே.
இரதா? இதர
மற்றது அங்கால இருக்கிறது கறிவாழை, வைக்கிற வாழை.
ஆ, கறி வாழை, இரத, கறி வாழை எல்லாம் இருக்கு பாரு. மொந்தன் மொந்தனா பெரிய வாழையாக தான் நிற்கிது. அந்த என்ன ஷு, பெரிய வாழையாக நிற்கிது. இருங்க, மரங்கள் எல்லாம் நிற்கிது. இங்கே ஒரு வித்தியாசமான டேங்க் அமைப்பு செய்திருக்கணும். தோட்டம் அழகாக தான் செய்யணும் பாருங்க. வாழை அடியிலேருந்து பாருங்க, வாழை அடி வாழையாக வாரான்னு சொல்லி இதுதான் போடுறது. அடியிலேருந்து ஒரு வாழை குலை போட்டு தரிச்சிருக்கணும் போல. மற்றும் வாழையாக இருக்குது. இங்கே தோட்டம் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு முட்டையோட சேர்த்து இந்த தோட்டத்தையும் காட்டியாச்சு. இங்கே வீட்டை பாருங்க. சிக்னல் லைட் அந்த இது போட்டிருக்கணும், சென்சர் லைட் போட்டிருக்கணும் பாருங்க. சென்சர் லைட் வந்து இந்த நாய்கள் இதுகளெல்லாம் போனால் எரியும் இந்த இடத்துல. நைட் டைமில் சென்சரை போட்டு விட்டால் இந்த இடத்துல யாரும் கல்லறை இதெல்லாம் வந்தால் இந்த இடத்துல ஓட்டோவாக அது ஒர்க் பண்ணும். தென்னியெல்லாம் வச்சு வளர்க்கணும் பாருங்க எப்படின்னு சொல்லி. ம். கோழிகிட்ட அதிசய முட்டை தான் ஆச்சரியமாக கிடக்கு. இஷ்டமான சின்ன முட்டை.
நாங்கள் முட்டையை வச்சிருக்கோம்.
ஓ
இப்படி யாரும் வந்து பார்க்குறவன்
ஆ, அப்போ நீங்கள் எனக்கு தர மாட்டீங்க, நீங்கள் வச்சிருங்கோ.
நீங்கள் இதை கொண்டு போகலாம். நாங்கள் இந்த வரைவினம் வேறு ஆக்களை பார்க்கறது.
ஆ, பார்க்குற அதிசயம்தான்.
ஓ, முட்டை பெரிய கோழி இப்படி முட்டை இட்டுருக்கண்டா,
ஓ, அதான் கோழியே பெரிய புறா, இந்த கோழி மாதிரி தான் அந்த புறா முட்டை மாதிரி இருக்கு.
புறா முட்டை மாதிரி இட்டுருக்கோம்.
ஆ, பாருங்க.
நாங்கள் மேட்ச் வைக்கிறது என்னோட பெரிய முட்டை ஆனா மேல சின்ன முட்டான் இருக்கு.
ஆ ஆ இது என்ன கல்லை கொண்டு போய் இந்த கட்டுற மங்களை கட்டுறது?
அங்க மேலே செய்யணும் கொண்டு வைக்க போறோம் நான்.
ஆ பெரிய ஆச்சரியமாக கிடக்கு என்ன?
ஆ அங்க பாத்தீங்களா கட்டுற வேலை செய்யறேன் பாக்கறீ?
ஷோ ம் ஆ பார்த்து நாங்கள் அதை பார்க்க போகிறோம். வா சீமெந்தெல்லாம் குழாச்சி இப்படி ஒரு காணி தான்.
ஆ சரி பார்க்கலாம்.
எத்தனை ஏக்கர் காணி என்ன இது? ஆ காணியில் சுயதேவ பொருளாதாரமாக வாழையெல்லாம் வச்சு வளர்க்கினோம் என்ன? நிறைய இதில் நெஞ்ச பெரிய கட்டடம் தான் கட்டினோம். ஆ அட பெரிய கட்டடம் தான் செய்கிறீங்களா?
ஒரு பெரிய வீடு
என்னத்துக்கு இது கொடுக்க போகிற?
இது நாங்கள் குவார்டர்ஸ் மாதிரி ஆக்கள் தாங்க.
ஆ நீங்கள் விலைக்கு வரணும் ஒரு நாள்.
ஓ
இதுவா பிலா மரம் இஞ்சாலே பாட்டு போஞ்சாலே மண்ணுகளெல்லாம் பறிச்சு எவ்வளோ போகுது ஒரு லோட்டு மண் இப்போ?
ம் கட்டு. ஆ மண் இப்போ அறுபத்தெட்டு இடம் வருது.
ஆ எல்லாம் போகுது.
ஓ
ம் பாருங்க வேலை செய்ய நிற்கிறேன் நிறைய பேர்.
ம்
மரத்தை பாரு. nallur ல அப்படி ஒரு காணி உண்டு என்ன கிடைக்கா?
ஓ
நீங்கள் கோல் அடிச்ச அப்புறம் நான் பின்ன வந்து பார்த்து பார்த்துட்டு போவோம். இதே பழைய வீடு என்னென்ன இதில் அந்த அந்த காலத்தில் அந்த பம்பர் அடிச்சதாம் என்ன? ஓ அது அந்த அடையாளங்கள் இருக்குது. அந்த விரைக்கே அவர் சொன்னவன். ம் எல்லாம் இந்த எல்லாம் அடிச்சு தானே இப்படி எல்லாம் விழுந்துடா கீழே என்ன ஓட்ட படுக்கடாக்கு உடைச்சி படுபடியாக காட்டி நம்ம அப்பா பழைய முறையிலான ஒரு வீடு தான், பெரிய வீடு பாத்தியல. நாவல் மரம் எல்லாம் நிற்குதா? ம் கோழிக்கூடும் வந்து ஒரு பெரிய கூடு தான். கொஞ்சம் கோழி தான் நிற்கிது போல, ஆனால் கூடு பெரிய கூடு தான். ஆக்கள் நிற்கணும் முட்டையை எட்டு போட்டு குட்டி முட்டையை எட்டு போட்டு நிற்கணும் பேர். அடுத்ததும் படுத்துருக்கு இதே முட்டை தான் எடுக்கோ தெரியாது.